ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டை, செஞ்சி கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். மிக அழகான ஒரு காட்சிப்படுத்தப்படுற இந்த கோட்டை மிக தொன்மையானது, பழமையானது. நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே கோட்டையை சுற்றி மிகப்பெரிய அகழி ஒன்று.
அந்த காலத்தில் இந்த அகழிகளில் நிறைய முதலைகள் வந்து வளர்ந்துருக்காங்க. ஏதாவது எதிரிகள் இந்த அகழியை தாண்டி வரணும் அப்படின்னா கீழே இறங்கி கண்டிப்பாக வர முடியாது. அதற்காக அமைக்கப்பட்டதுதான் இந்த அகழி அப்படிங்கிற அமைப்பு. இந்த முன்புற முகப்பு அமைப்பு பூக்கிற கதவுகளோட இருக்கின்றன. இப்போ இது மக்கள் பயன்பாட்டுக்காக வந்து போகிறதுக்காக இப்படி கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனால் வித்தியாசமாக தமிழ்நாட்டில் நான் எங்கேயுமே இதுவரைக்கும் பார்க்காத ஒரு பில்டிங் அப்படின்னா இந்த பில்டிங் தான்.
பொதுவாக நிறைய கோட்டைகள் படையெடுப்பின் போது மன்னர்கள் காலத்தில் நம்மளுடைய தொன்மையை அழிக்கப்பட்டிருக்கு. அப்படி அழிக்கப்பட்ட இந்த கட்டிடங்கள் இப்பொழுது பார்த்தாலும் தமிழர்களின் பெருமையை விளக்கும் சான்றுகளாக இப்பொழுதும் எச்சங்களாக நின்று கொண்டிருக்கின்றன.
இது ரொம்ப அழகான கோட்டை. லைஃப்பில் பார்க்க வேண்டிய இடம். நீங்களும் பாருங்கள்.